எனக்கு எம்எஸ்வி சாருடைய பாடல்களோ, இளையராஜா சார் அவர்களுடைய பாடல்களோ, ஜி ராமநாதன் அவர்கள்லேருந்து இன்றைக்கி ஏஆர் ரகுமான் சார், அனிருத் சார் எல்லாருமே வந்து இதெல்லாம் வந்து it is a part of culture. அப்போவே வந்து ஈஸ்வர் கிருஷ்ணா கிட்டக்க அவர் சொல்லியிருக்கிறாரு, இதுதான் என்னுடைய கடைசி படமாக இருக்கும், இதுக்கப்புறம் நான் பரிபூர்ணமாக ஆன்மீக வழியில் தான் போகிறேன் போகிறதா இருக்கேன். இதில் என்னென்னா, மனுஷன் எவ்வளோ சம்பாரித்த காசும் வந்து ஒரு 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 அருமையான ஒரு கோயிலை வந்துட்டு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பயங்கரமான தைரியமாக நீ பண்ணு அப்படின்னு ஒரு டெபியூ நியூ கம்மருக்கு அவர் கொடுத்த உற்சாகம் அது எனக்கும் ஒரு படிப்பினையாக இருந்தது. லேஸில் ஒரு ஸ்கிரிப்டை கன்வின்ஸே பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த க்ரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி இருக்கிற மூவிஸை ஆயிரத்தெட்டு லாஜிக் இருக்கணும். ஒவ்வொரு சீனுக்கும் அந்த கதை மூவ் ஆகிற விதங்கள் எல்லாத்துக்குமே அந்த லாஜிக் இருக்கணும். ஆசீர்வாதமும் நல்ல குட் விஷஸும் எங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும். இன்னும் மேலும் மேலும் உழைக்கிறதுக்கு எங்கள் டீம் நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் மேலும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த படத்தில் நடித்தவங்க, ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்குமே இன்னும் வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி நாள் வந்து அவர் இறந்த நாளாக இருக்கலாம், ஆனால் இன்றைக்கி ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சூரிய கிரகணம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.